இலங்கை அரசியல் பரப்பில் முன்னாள் ஆட்சியாளர்களாக இருக்கக்கூடிய மஹிந்த ராஜபக்ச கோட்டாபாய ராஜபக்ச ரணில் விக்ரமசிங்க இந்த மூவரினுடைய ஆட்சி காலத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக பிரதானமான மூன்று மோசடிகள் வெளியில் வந்திருக்குது நாங்கள் இதுவரைக்கும் பல பில்லியன் ரூபாய் பெருமதியான மோசடிகள் என்று சொல்கிற மிக் மோசடி ஐடிஎன் தேர்தல் கட்டண விளம்பர மோசடி அதே போல சி டபிள்யூ என்று சொல்லப்படுகிற அம்பாந்தோட்டை மோசடி இப்படியான பதினைந்து மோசடிகளை நாங்கள் வரையறுக்க முடியும் ஆனால் இந்த எந்த மோசடிக்குமே எதுவிதமான ஆதாரங்களும் இன்னும் வழியாக இல்லை பற்றி பல கருத்துகள் சொல்லி கொண்டிருந்தாலும் ஒழுங்கான தொகை எவ்வளவு என்று சொல்லி தெரியாது இதில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் யார் என்று சொல்லி தெரியாது ஆனால் அப்படி இல்லாமல் இப்போ வெளிவந்திருக்கக்கூடிய இந்த மூன்று மோசடிகளுமே எவ்வளவு தொகைகள் ஏமாற்றப்பட்டிருக்குது யார் யாரெல்லாம் இதற்கு பின்னணியில் சம்பந்தப்பட்டிருக்கார்கள் என்று சொல்லி ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக இந்த மோசடிகள் வெளிவந்திருக்கு இது தொடர்பில் புதிய அரசாங்கம் பாரிய கரிசனை கொண்டிருக்குது இந்த வழக்குகள் எல்லாம் நீதிமன்ற படியேறி இருக்குது பலரை கைது செய்யறதுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு பல தொகைகள் மீள பரப்பட்டிருக்குது இது சார்ந்து இப்ப இலங்கை அரசியல் பரப்பில் என்னென்ன விடயங்கள் நடந்து கொண்டிருக்குது இந்த மோசடிக்கு பின்புலத்தில் யார் இருக்கணும் எவ்வளவு ரூபாய்கள் ஏமாற்றப்பட்டிருக்குது என்னென்ன மோசடி என்றதை பற்றித்தான் இந்த காணொலியில முழக்கமா சொல்ல போறோம் அதுக்கு முதல் இப்ப தான் நீங்க எங்க சேனலுக்கு புதுசா இருந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு நினைஞ்சு கொள்ளுங்க அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கு என்ன விடயம் சொன்னா இலங்கையினுடைய புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஆட்சி பீடம் ஏறினா பிறகு இதற்கு முன்னுக்கு இருக்கவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய அதாவது முன்னாள் ஆட்சியாளர்கள் செஞ்சிருக்கக்கூடிய சகல தவறுகளும் சகல ஊழல்களும் ஒன்றன் பின் ஒன்றாக வழிவந்து கொண்டிருக்கிறது உண்மையிலேயே பாரிய தொகைகள் எல்லாம் இதுவரை காலமும் மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து ஏமாற்றப்பட்டிருக்கிறது அந்த பணத்தில் அவர்கள் பாரிய ஒரு சுகபோக வாழ்க்கை அனுபவிச்சிருக்கார் இப்ப வந்திருக்கக்கூடிய மோசடிகள் கூட அதைத்தான் சுட்டிக்காட்டு புதிய திட்டத்தை கொண்டு வாரம் இல்ல இலங்கை அரசியல் பரப்புகள் இப்படியான மாற்றங்கள் எல்லாம் நடக்குது இலங்கை அபிவிருத்தி ஆகுது என்ற போர்வையில பல ரூபாய்கள் மாற்றப்பட்டிருக்கு உண்மையிலேயே இலங்கை இப்ப இந்த நிலையை அடைகிறதுக்கு இந்த முன்னுக்கு இருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் தான் காரணம் குறிப்பிட்டு சொல்லணும் என்று சொன்னா மஹிந்த ராஜபக்ச தொடங்கி ரணில் விக்ரமசிங்க மட்டும் இதுல பாரிய தவறுகள் செய்திருக்கிறது அதுல முதலாவது மோசடி என்னன்னு சொன்னா இலங்கையில நாங்கள் வெளிநாடுகள்

பெற்றதாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது இது விசாரணைக்கு வருது நீதிமன்ற படுகிறது நீதிமன்றத்தில் வெளியாக இருக்கக்கூடிய தகவல் என்னன்னு சொன்னா அந்த நிறுவனம் இலங்கைக்கு தரகுப்படமாக கிட்டத்தட்ட பத்து பில்லியன் ரூபாய்கள் கொடுக்கணும் என்று சொல்லியும் அது மட்டும் அந்த நிறுவனம் இலங்கையில் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய பல புதிய திட்டங்கள் காரணமாக இலங்கை அரசாங்கத்துக்கு அஞ்சூறு மில்லியன் அமெரிக்க டொலர்கள் நட்டமடையப்பட்டிருக்கிறதாகவும் ஒரு பாரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்குது உண்மையிலேயே மிக பெரிய ஒரு தொகை அஞ்சூறு மில்லியன் அமெரிக்க டொலர்கள் இரண்டா பல பல புதிய திட்டங்களை அந்த நிறுவனம் அறிமுகப்படுத்தி இருக்குது அனுமதி இல்லாமல் அதாவது சட்டவிரோதமாக அனுமதி பெற்று அந்த திட்டங்களை அனுமதிக்கப்பட்டிருக்கிறது இப்ப நீதிமன்றத்தில் இது சார்ந்த வழக்குகள் இருக்கிறதால அந்த நிறுவனத்தினுடைய பெயரை இதுல ஓபனா சொல்ல இல்லாம இருக்குது அதே போல அடுத்த விடயம் என்னன்னு சொன்னா இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இலங்கையில ஒரு புதிய விடயத்தை அறிமுகப்படுத்தி இருந்தவர் இலத்திரணியல் கடவுச்சீட்டு உண்மைக்குமே இந்த சாதாரண கடவுச்சீட்டுகளை ரத்து செஞ்சு நான் இலத்திரணியல் கடவுச்சீட்டுகளை என்னுடைய மக்களுக்கு வழங்க போறேன் என்று சொல்லியும் இதன் மூலம் உலகளாவிய ரீதியில இலங்கையுடைய தரம் பேசப்படும் என்று சொல்லியும் அவர் ஒரு புதிய திட்டமாக இந்த இலத்திரணியல் கடவுச்சீட்டை அறிமுகப்படுத்தி இந்த இலத்திரணியல் கடவுச்சீட்டுகளை அச்சடிக்கிறத வந்து பல வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது ஆனா, இப்ப இதுல பிரேக்கிங்கா என்ன விடயம் வழியாக இருக்குது என்று சொன்னா இந்த இலத்திரியல் கடவுச்சீட்டு சீட்டு பல மில்லியன் ரூபாய்கள் மோசடி இடம்பெற்றிருக்கிறதாக ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கு நீதிமன்ற படியேறி இருக்குது உண்மையிலேயே பாரிய விடயம் இங்க இருக்கக்கூடிய இன்னும் ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் என்னன்னு சொன்னா இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை அச்சடிக்கிறதை நிறுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்குது அதன் அடிப்படையில் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்குது இது மட்டுமல்லாம அந்த நிறுவனங்களுக்கு வந்து அஞ்சு மில்லியன் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளும் ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் சாதாரண கடவுச்சீட்டுகளும் அடிக்கிறதுக்கு தான் ஒப்பந்தம் கைச்சா கடத்திடப்பட்டிருக்குது ஏன் சாதாரண கடவுச்சீட்டுகள் என்று சொன்னால் இலங்கையில் வந்து இப்போ மிகுதியாக வெறும் பதிமூவாயிரம் கடவுச்சீட்டுகள்லாம் இருக்கிறதாகவும் இந்த பதிமூவாயிரம் கடவுச்சீட்டுகளையும் நாங்கள் ஒரு நாளினுடைய அடிப்படையில் கொடுக்கலாம் இலங்கையில் வந்து இரண்டு முறைமையில் நாங்கள் கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்ளலாம் ஒன்று வண்டையில் பெற்றுக்கொள்வது மற்றது முப்பது நாட்களில் பெற்றுக்கொள்வது ஸோ இந்த ஒரு நாளில் வழங்கக்கூடிய எண்ணிக்கை எங்கள்கிட்ட இல்லாததால் நாங்கள் முப்பது நாளில் தான் வழங்குவோம் என்று சொல்லி அது அதன் அது சார்ந்த நடவடிக்கையை தான் கடவுச்சீட்டு திணைக்களங்கள் முன்னெடுத்து கொண்டிருந்தது ஸோ இதன் அடிப்படையில் இந்த நெருக்கடியை

ஒரு மோசடி வேலை இதில் இடம்பெற்றிருக்கு பணத்துல மட்டுமண்டில்ல பல திணைக்களங்களிலுமே பாரிய மோசடி வேலைகள் இடம்பெற்றிருக்குது இவை எல்லாமே இப்ப வெளிவந்திருக்கு எப்படி என்று சொன்னா இலங்கையில் உள்ள வாகன இறக்குமதி தடை செய்யப்பட்ட பிறகு இருநூறு அதிசொகுசு வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்குது எந்த விதமான வரிகளும் கட்டாம அப்ப எப்படி வரி கட்டாம இறக்குமதி செய்யு சொன்னா இந்த வாகனங்கள் வந்து சாதாரண வாகனங்களாக பதியப்பட்டிருக்கு உதாரணமாக ஒரு வாகனத்தினுடைய பெருமதி பத்து கோடி என்று சொன்னா அந்த பத்து கோடி பெருமதியான வாகனம் வெறும் ஐம்பது லட்சம் ரூபாய் பெருமதியான வாகனமாக பதிவு செய்யப்பட்டு அந்த ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு என்ன வரி செலுத்தணுமோ அந்த வரியை செலுத்தி போட்டு வாகனங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு இதே போல இன்னும் ஒரு முறைமை கையாளப்பட்டிருக்குது இந்த வாகனங்கள் எல்லாமே இரண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டுக்கு முதல் இறக்கதாக பதிவு செய்யப்பட்டு இலங்கைக்குள்ள இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு பாருங்கள் இவ்வளவு பெரிய ஒரு கேம் பிளே நடந்திருக்குது இலங்கையில ஆட்சியில் இருந்து இருக்கக்கூடிய ஒரு தரப்போட கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பத்தொன்பதற்கு பிறகு என்று சொன்னா கோட்டாபாய் ராஜபக்சவனுடைய காலப்பகுதி ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு மோசடி முறைமை வழிவந்திருக்குது அது மட்டுமல்லாம இந்த வாகனங்கள் இவ்வளவுதான் பெருமதியான வாகனங்கள் இதற்கு முன்னுக்கு தான் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் என்று சொல்லி மோட்டார் திணைக்களமும் பதிவு செய்து சான்றிதழ் கொடுத்திருக்கிறார்கள் உண்மையிலேயே இங்கேயும் ஒரு மோசடி இடம்பெற்றிருக்கு பாரிய தொகைகள் வந்து பரிமாறப்பட்டிருக்குது அது இப்ப என்ன விடயம் வழியில் வந்திருக்கு இந்த வாகனங்கள் சார்ந்த விடயங்கள் இப்ப இருக்கக்கூடிய புதிய அரசாங்கத்தினுடைய கையில் இருக்கிறதால அவர்கள் வந்து அதிரடியான நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் அதன் அடிப்படையில் இந்த வாகனங்களை சொல்லி சகல உரிமையாளர் மீட்பவர்களுக்கும் கடிதம் அனுப்பப்பட்டிருக்குது அப்படி போயிருந்தாலும் கூட வெறும் இருபது வாகனங்கள் தான் மீளப்பெறப்பட்டிருக்குது அது மட்டுமல்லாமல் மீதியாக இருக்கக்கூடிய நூற்றி எண்பது பேரிடமிருந்து எந்த விதமான பதில்களும் இல்லை அந்த வாகனங்களும் இல்ல இதன் அடிப்படையில் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்குது அந்த உரிமையாளர்களை கைது செய்யுங்க அந்த வாகனங்களை பறிமுதல் செய்யுங்க சொல்லி இதன் அடிப்படையில் நேற்று ஒரே ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அந்த வாகனத்தினுடைய பெருமதி மட்டும் இலங்கை ரூபாய்களில் ஆறு கோடி ரூபாய் என்று சொல்லி சொல்லப்படுகிறது அந்த உரிமையாளரை தேடுது இப்ப போலீசார் அவர் வாகனம் மட்டும்தான் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது வளாகத்தில் இந்த வாகன மட்டும் இலங்கையில மோசடி செய்யப்பட்டிருக்கிறதாக ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது இந்த கோடி ரூபாயை தாண்டி பல மில்லியன் ரூபாய்கள் இதற்காக செலவிடப்பட்டிருக்கிறதாகவும் பல அதிகாரிகளை திருப்திப்படுத்துறதுக்காக பல கையூட்டல் நடவடிக்கைகள் இடம்பெற்றிருக்கிறதாகவும் ஒரு குற்றச்சாட்டு

கூடிய இந்த மூன்று மோசடிகளும் இருக்குது இந்த வழக்குகள் சார்ந்தும் பல ஆதாரங்கள் வழியாக இருக்குது பல பேருடைய பெயர்கள் கசஞ்சிருக்குது பல நிறுவனங்களுடைய பெயர்கள் வழியாக இருக்குது ஆனால் எந்த விதமான பெயர்களையோ ஆதாரங்களையோ இதில் சொல்ல இயலாமல் இருக்குது என்னென்னு சொன்னால் இந்த மூன்று வழக்குகளுமே இப்போ நீதிமன்ற படியேறி இருக்குது நீதிமன்ற விசாரணை முடியும் மட்டும் இது சார்ந்து எந்த விதமான விளக்கமான தகவல்களையும் கொடுக்கக்கூடாதுன்றது இலங்கையினுடைய நியதி அதை மீறி செயற்படுவோமா இருந்தால் கைது செய்யப்படுறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது ஸோ அதன் அடிப்படையில் தான் நான் எந்த ஒரு நிறுவனத்தினுடைய தினத்தினுடைய பெயரும் சொல்லல இருந்தாலும் குழு குறிகள் மூலம் உங்களுக்கு நான் சிலரை அடையாளம் காட்டியிருக்கிறேன் இவர்களுடைய ஆட்சி கால பகுதி இவர்கள் விட்டிருக்கக்கூடிய தவறுகள் என்று சொல்லி ஸோ இது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க அதாவது இந்த மோசடிகள் சார்ந்து இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனைகள் எப்படி இருக்கும் இல்ல இது எல்லாமே மறைக்கப்பட்டு மீண்டும் தேர்தலில் நிற்பார்கள் மீண்டும் ஆட்சி அமைப்பார்கள் என்று சொல்லி நீங்கள் ஜோசிக்கிறீங்களா என்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க இதே போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன் நன்றி